பச்சிளம் குழந்தைகளை கூட காப்பாற்ற முடியாத அளவிற்கு இன்றைக்கு இந்த யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசு இன்றைக்கு படு கேவலமான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக வேண்டி போராடிய மக்களில் ஒருவர் தான் யாக்கூப் மன்சூரி என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம். இவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னால், தன்னால் இயன்ற அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை எல்லாம் வெளியிலே கொண்டு வரக்கூடிய காரியத்தில் ஈடுபடுகின்றார். அந்த நேரத்தில் அவருடைய இரண்டு குழந்தைகள் இரட்டை குழந்தைகளாக இருக்கின்றார்கள். அவருடைய குழந்தைகளும் அந்த சம்பவத்தில் அதே இடத்திலேயே பலியாகக்கூடிய நிலைக்கு வந்து ஆளாகின்றார்கள். தன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல வந்து அதிகமாக கவனம் செலுத்தாமல் மாடுகளுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி விடுறது, மாடுகளுக்கு என்ன பிற விஷயங்கள் செய்து கொண்டு மாட்டு அரசியல் செய்யக்கூடியவர்களாகவும், மனிதர்களை கொன்ற அந்த பிணங்களின் மீது பிண அரசியல் செய்யக்கூடியவர்களாகத்தான் இன்றைக்கு இவர்களுடைய அரசு நிலவரங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அன்றாடம் நாட்டில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் குறித்தும் அது குறித்து நாம் பெற வேண்டிய சிந்தனைகள் குறித்தும் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜான்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகள் அட்மிட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த NICU என்று சொல்லக்கூடிய அந்த அவசர மருத்துவ சிகிச்சை பிரிவில் தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் அந்த NICUவில் கிட்டத்தட்ட 54 பச்சிளம் குழந்தைகள் இருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த தீ விபத்து ஏற்படுகின்றது. அங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள், அங்கே இருந்த மக்கள் இவ்வாறு தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் அவசர அவசரமாக அந்த குழந்தைகளை அங்கிருந்து காப்பாற்றுவதற்காக போராடுகின்றார்கள். அந்த போராட்டத்தினுடைய முடிவில் கிட்டத்தட்ட 10 பச்சிளம் குழந்தைகள் அந்த தீயில் கருகி மரணமடைகின்றார்கள். மீதி இருக்கக்கூடிய குழந்தைகளில் 16க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு அதிகமான தீக்காயங்கள் ஏற்பட்டு இன்றைக்கு அவர்களும் மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சில பெற்றோர்கள் பேட்டி கொடுக்கின்றார்கள், எங்களுடைய குழந்தைகளை வந்து காணவில்லை, எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து என்ன ஆனது என்று தெரியவில்லை, அவர்களுடைய நிலை என்னவென்று எங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அந்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடந்திருக்கின்றது. பச்சிளம் குழந்தைகளை கூட காப்பாற்ற முடியாத அளவிற்கு இன்றைக்கு இந்த யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசு இன்றைக்கு படு கேவலமான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக வேண்டி போராடிய மக்களில் ஒருவர் தான் யாக்கூப் மன்சூரி என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம். இவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னால், தன்னால் இயன்ற அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை எல்லாம் வெளியிலே கொண்டு வரக்கூடிய காரியத்தில் ஈடுபடுகின்றார். அந்த நேரத்தில் அவருடைய இரண்டு குழந்தைகள் இரட்டை குழந்தைகளாக இருக்கின்றார்கள். அவருடைய குழந்தைகளும் அந்த சம்பவத்தில் அதே இடத்திலேயே பலியாகக்கூடிய நிலைக்கு வந்து ஆளாகின்றார்கள். தன்னுடைய குழந்தை இழந்த நிலையில் கூட அங்கு இருந்த மற்ற குழந்தைகளை அவர் வந்து காப்பாற்றக்கூடிய வேலையை வந்து அவர் வந்து செஞ்சிருக்கிறார்.
இந்த செய்தி இன்றைக்கு வெளியே வரக்கூடிய நிலையில் ஒரு சில மக்கள் வந்து அந்த செய்தியினுடைய பின்னோட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இவர் இதை மாதிரியான ஒரு காரியத்தை வந்து செஞ்சிருக்கிறார், ஆனால் அவர் செய்த அந்த காரியத்தை மட்டும் நீங்கள் வந்து போட்டிருக்கலாம், அவருடைய பெயரை நீங்கள் குறிப்பிட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாக்கூப் மன்சூரி என்ற அந்த முஸ்லீம் தான் செய்தார் என்று அவருடைய பெயரை குறிப்பிட்டு நீங்கள் வந்து போட்டிருக்கக்கூடாது. அவ்வாறு போட்டிருக்கிறதுனால அவருக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு அவர் உள்ளாகலாம் என்கின்ற ஒரு செய்தியை இன்றைக்கு பல மக்களும் வந்து அந்த சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக பரப்புறதை பார்க்குறோம். இது மாதிரி அவர்கள் பேசுவதற்கு, இது மாதிரியான வந்து கமெண்ட்டு போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நாம் எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம், இதே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த கொரோனா பேரலை நடந்த அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இது மாதிரியான ஒரு மருத்துவமனையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்ட அந்த நேரத்தில் அந்த மருத்துவமனையில் பணிபுரிந்த ஒரு முஸ்லீம் டாக்டர், அவருடைய பெயர் வந்து கஃபில் கான் என்று அறியப்படக்கூடியவர். இந்த டாக்டர் கஃபில் கான் அன்றைய தினம் வந்து விடுமுறையில் இருக்கின்றார். அந்த நேரத்தில் கூட இது மாதிரியான ஒரு சம்பவம் அவருடைய காதுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் வந்து அவசர அவசரமாக தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு விரைகின்றார் மருத்துவமனைக்கு. வரக்கூடிய நேரத்தில் வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை என்கின்ற செய்தியை கேள்விப்பட்டு என்ன பண்ணுறான்னு சொன்னால், தன்னுடைய சொந்த செலவில் அதிகமான ஆக்சிஜன் சிலிண்டர்களை வாங்கி கொண்டு மருத்துவமனைக்கு வந்து தன்னால் இயன்ற அளவிற்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளையும் குழந்தைகளையும் அவர் வந்து காப்பாற்றக்கூடிய காரியத்தில் ஈடுபடுகின்றார். இந்த ஒரு காரியத்தை நாம் வந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த யாக்கூப் மன்சூரி செய்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, உண்மையிலேயே வந்து பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய காசு பணத்தை செலவு பண்ணி தன்னுடைய உயிரை பெரிதாக மதிக்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்து காப்பாற்றக்கூடியது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு மனித நேயமிக்க ஒரு செயல். அவ்வாறு மனிதாபிமானத்தோடு நடக்கக்கூடிய நிலையில் வந்து யாராக இருந்தாலும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, நாட்டை ஆளக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, நல்ல ஒரு அருமையான ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்கன்னு சொல்லி அவர்களை அழைத்து பாராட்டி அவர்களுக்கு இன்ன பிற விஷயங்களை செய்து கொடுத்து நல்ல ஒரு விருது வழங்கக்கூடிய நிகழ்வுகள் தான் வந்து பொதுவாக இருக்கக்கூடிய நிலை அதுவாக தான் இருக்கும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தை ஆளக்கூடிய இந்த யோகியினுடைய அரசாங்கம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த கஃபீல் கான் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு பண்ணி அத்தனை குழந்தைகளை வந்து காப்பாற்றக்கூடிய நிலையில் பாராட்ட வேண்டிய செயலை செய்யக்கூடிய இந்த யோகி என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், முஸ்லீம் என்ற ஒரு காரணத்தினால் டாக்டர் கஃபீல் கானை தூக்கி என்ன பண்ணுறாரு, சிறையில் வந்து அடைக்கின்றார். அவர் வந்து பல காலங்கள் வந்து சிறையிலேயே வந்து வாடுகின்றார். தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு பண்ணி, தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய காசை செலவு பண்ணி ஜாமீன் இன்றைக்கு வந்து வெளியே வந்திருக்கின்றார். அப்போ நல்ல ஒரு மனிதாபிமான ஒரு காரியத்தை செய்து இருக்கக்கூடிய நிலையில் வந்து இந்த யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அவரை எந்த அளவுக்கு அவருடைய மன அளவில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு முஸ்லீம் என்ற காரணத்தினால ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயலை வந்து செய்ததை வந்து நாடு மக்கள் முழுவதுமே வந்து அறிந்த ஒரு விஷயம்தான். பல மக்களும் இதை குறித்து வந்து பேசி காரி துப்பக்கூடிய நிலையில தான் வந்து அந்த சம்பவம் இருந்தது. இது மாதிரியான கஃபில் கானுக்கு ஏற்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு வந்து இப்போது இந்த காரியத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய அந்த செயலை செய்திருக்கக்கூடிய யாக்கூப் மன்சூரிக்கு வந்து ஏற்பட்டு விடக்கூடாது. நீங்கள் அவருடைய பெயரை சொல்லி போடும்போது இந்த நாட்டை ஆளக்கூடிய யோகிஜி என்ன பண்ணுவார்னு சொன்னால், முஸ்லீம் என்ற காரணத்தினால கஃபில் கானுக்கு இழைத்த அதே அநீதியை வந்து இவருக்கும் வந்து இழைப்பார், ஜெயில்வாசத்தை வந்து பரிசாக கொடுத்துடுவார், அதனால் நீங்கள் அவருடைய பேரை சொல்லி நீங்கள் வந்து போட்டிருக்க வேண்டாம் என்கின்ற மாதிரி இன்றைக்கு மக்கள் பேசக்கூடிய நிலையில்தான் இன்றைக்கு இந்த ஊபியினுடைய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் வெளிப்படையாக நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யோகியை பொறுத்த வரைக்கும் தன்னை பற்றி வந்து அதிகமான அளவில் மக்கள் மத்தியில் தன்னுடைய புராணம் வந்து பாடக்கூடிய விஷயத்தை தான் வந்து செய்வார். என்னுடைய மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலம், அதிகமான வந்து மற்ற மாநிலங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய மாநிலம் என்று சொல்லி கப்சாக்களையும் பொய்களையும் வந்து பேசக்கூடியவதான் இருப்பார். உண்மை நிலவரத்தை இன்றைக்கி எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஊபி மாநிலமாக இருந்தாலும் சரி, இன்ன பிற பாஜகவினர் ஆளக்கூடிய எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, மக்கள் வாழ்வதற்கு ஒரு தகுதியற்ற ஒரு சூழ்நிலையாக இன்றைக்கு அந்த மாநிலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. இதே ஊபியில் நாம் கடந்த காலத்தில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, இவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை சாதாரணமான மக்களை வந்து மதிக்காதவர்களாக தான் இருப்பாங்க. கடந்த காலத்தில் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். அரசு மருத்துவமனைகளில் கொண்டு போய் வந்து நோயாளிகளாக சேர்க்குறாங்க, அதில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாடியை வீட்டுக்கு கொண்டு வரணுமா இல்லையா? அந்த மனிதனுடைய உடம்பை எடுத்து செல்வதற்கு கூட வந்து ஆம்புலன்ஸ் வசதி இல்லாத ஒரு கேவலமான ஒரு நிலையில் தான் இன்றைக்கு இவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இறந்து போகிற உணவினரை கையில் தன்னுடைய தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு வீடு வரைக்கும் வந்து நடந்து வந்த அவல நிலையெல்லாம் இன்றைக்கு இந்த ஊபி போன்ற மாநிலங்கள்ல தொடர்ச்சியாக நம்ம நடந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், மனிதர்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வசதி இல்லை என்றதெல்லாம் அவர் பெருசாக கவலை கிடையாது. ஆனால் மாடுகளை பெருசாக எடுத்து வைத்து பேசிக்கொண்டு மாடுகளுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி விடக்கூடியவர்களாக, மனிதர்கள் மீது துளியளவும் இரக்கம் இருக்காது. தன் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இது மாதிரி வந்து இறந்து போகிறவங்க ஆம்புலன்ஸ் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே, நிறைய மக்கள் வந்து இன்றைக்கு உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே அப்படி என்று மனிதர்கள் குறித்து எந்த விதமான ஒரு துளி அளவும் இவர்கள் இரக்கம் இல்லாமல் வாழக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதே கரிசனத்தை கொண்டு போய் விலங்கினங்கள் மேலே காட்டுவாங்க. விலங்கினங்கள் மீது பரிவு இருக்க வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும், அதை மாற்றுக்கிறது கிடையாது. எந்த அளவுக்கு இவங்க வந்து போகிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து மனிதனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல வந்து அதிகமாக கவனம் செலுத்தாமல் மாடுகளுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி விடுறது, மாடுகளுக்கு இன்ன பிற விஷயங்கள் செய்து கொண்டு மாட்டு அரசியல் செய்யக்கூடியவர்களாகவும், மனிதர்களை கொன்ற அந்த பிணங்களின் மீது பிண அரசியல் செய்யக்கூடியவர்களாகத்தான் இன்றைக்கு இவர்களுடைய அரசு நிலவரங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். இன்னொரு விஷயத்தை நாம் இன்னொரு புறத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யூபியினுடைய உண்மையான ரிப்போர்ட் நாம் எடுத்து பார்க்கும்போது அதிகமாக குழந்தைகளாக இருந்தாங்க, பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலமாக இன்றைக்கு யூபி போன்ற மாநிலங்கள் இன்றைக்கு மாறி இருக்குது. அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய அந்த குற்றங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு எதிரான, பெண் குழந்தைகளுக்கு எதிரான அந்த பாலியல் வன்முறைகள் வந்து தொடர்கதையாக தொடர்ச்சியாக இருக்கிறத பார்க்கும். ஹத்ராசனுடைய சம்பவங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மறக்கக்கூடிய காரியம் அதெல்லாம். அவ்வளோ இலகுவாக நாம் அதை மறந்துட்டு கடந்து சென்ற முடியுமா? எந்த அளவிற்கு வந்து அந்த பெண் குழந்தையை வந்து கொடூரமான முறையில் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க. கடந்த 2 ஆண்டு 3 ஆண்டு முன்னாடி ஒரு 15 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் பிள்ளையை வந்து என்ன பண்ணுறாங்க சொன்னால், இரவு நேரத்தில் வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் சில கயவர்கள் என்ன பண்ணுறாங்க, பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க, அவர்களிடத்தில் இருந்து வழிப்பறி செய்கிறாங்க. அந்த பெண் பிள்ளை தன்னுடைய வீடு வரைக்கும் உடம்பில் எந்த விதமான துணியும் இல்லாமல் நிர்வாணமாக வீடு வரைக்கும் வரக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு வந்து அந்த மாநிலத்தினுடைய நிலை இன்றைக்கு மாறி இருக்குது. அரசாங்கத்தினுடைய அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது என்ன பார்த்து சொன்னால், ஒவ்வொரு 12 மணி நேரத்துக்கும் வந்து யூபியில் வந்து ஒரு என்கவுண்டர் வந்து நடக்குது. அதாவது ஒரு நாளைக்கு 2 என்கவுண்டர். இந்த என்கவுண்டர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ சட்டத்தில் இருக்கக்கூடிய எப்போ கையில் எடுப்பாங்கன்னு சொன்னால், அதிகமான குற்றம் செய்தவங்களை அவங்கள தடுக்க முடியாது, ரொம்ப வல்கராக வந்து அவங்க நிலை போயிட்டு இருக்குது, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து அவங்களோட குற்றங்கள் போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அந்த என்கவுண்டர்ன்ற நிலையை கையில் எடுப்பாங்க. நம்மளாம் அறிந்த விஷயம் அதுதான். ஆனால் இந்த உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்குமே வந்து பார்த்தோன்னு சொன்னால் 2 என்கவுண்டர் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டே இருக்குது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மாநிலத்தினுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் அதிகமான குற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. மக்களை காக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக வேண்டி இந்துக்களினுடைய பாதுகாவலர் என்று தன்னை கூறிக்கொண்டு யாருக்குமே அவர்கள் பாதுகாவலர்லாம் கிடையாது. மனிதர்களை கொன்று குவிக்கக்கூடிய காரியத்தை தான் இவங்க செய்கிறாங்க. தொடர்ச்சியாக மனிதர்களுக்கு வந்து வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலமாக இன்றைக்கு தன்னுடைய மாநிலத்தை வந்து ஆக்கி வைத்திருக்கும் நிலையில் மீடியாக்கள் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெருமையை பேசக்கூடியதாக தான் இருக்கிறாங்க. இவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த கோடி மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஆ ஊ என்று சொல்லி இவர்களுடைய பெருமையும் இவருடைய புராணத்தையும் வந்து பாடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. சம்பவம் நடந்து அது மாதிரி ஒரு மனிதர் இதை பாதுகாத்திருக்கிறார், இத்தனை பிள்ளைகளை காப்பாற்றிருக்கிறாரு. அப்போ அந்த விஷயத்தை எல்லா மீடியாக்களையும் கொண்டு வரணுமா இல்லையா? அதெல்லாம் இவர்கள் கொண்டு வர மாட்டாங்க. எது தேவையில்லாத விஷயமோ அவர்களுடைய புராணத்தை பாடக்கூடிய விஷயங்களை மட்டுமே தொடர்ச்சியாக செய்து கொண்டதை பார்க்குறோம். யூபி போன்ற மாநிலங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாநிலத்தினுடைய உள்கட்டமைப்பு முழுமையாக வந்து சேதமடைந்து சிதிலமடைந்து இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு வந்து என்னுடைய மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்மார்ட் மாநிலமாக இருக்குது, ஸ்மார்ட் ஸ்டேட்டாக இருக்குது என்று சொல்லி பெருமை பேசக்கூடியது பார்க்குறோம். அப்போ இது மாதிரியான சம்பவங்களும் தொடர்ச்சியாக வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. இவர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு இவர்களை வைத்து எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நாட்டு மக்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த யோகியாக இருந்தாலும், அந்த பாஜகவை சேர்ந்த எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் உட்பட நாட்டு மக்களினுடைய முன்னேற்றத்தை குறித்து ஒரு துளியளவும் கவலைப்படாமல் அவர்களுடைய நண்பர்கள், கார்ப்பரேட்டுகளுடைய நன்மைகளுக்காக மட்டுமே அரசியல் செய்யக்கூடியவர்களாக, ஆளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கொடியவர்களிடமிருந்து நாடையும் நாட்டு மக்களையும் நாம் வந்து மீட்டெடுக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். அதற்கு நாம் எல்லாருமே வந்து இறைவனிடத்தில் வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.